கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நம்ம அன்றாடம் ஒரு மனிதனை காணுகிற போது நம்ம சொல்லுகிற ஒரு சலாமும் பரக்கத்து தான். ஆனா அதுலயும் பகிழ்த்தனம் தான் நம்ம கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் அவனுடைய அருளும் சுபிட்சமும் பரக்கத்தையும் தருவானாக, பரக்கத்தையும் அல்லாஹு தாலா தருவானாக. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்துல நம்ம சில விஷயங்களை சிலருக்கு சொந்தம் இல்லைன்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், இப்ப பாவ மன்னிப்பு யாருக்குன்னு கேட்டா பாவம் செஞ்சவத்துக்கு தான் பாவ மன்னிப்புன்னு நினைக்கிறோம். இல்ல, ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு நூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் பாவம் செய்வாங்களாம், இந்த இஸ்திக்பார் செய்வாங்களா. நவுது பில்லாஹி மின்ஹா. இஸ்திக்பார் ரசூலுல்லாஹ் செய்வாங்க, நூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் இஸ்திக்பார் செய்வாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நூத்துக்கும் மேற்பட்ட பாவம் செய்கிறோம், ஆனா பாவ மன்னிப்பு தேடுவது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால், இந்த உலகத்துல பாவம் செய்தால் தான் பாவ மன்னிப்பு தேடணும் என்று நினைக்கிறோம். பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு நன்மை செஞ்சு கொண்டு சொர்க்கவாதிகள் என்று சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரினால் நீங்கள் மரணித்தால் உங்களுக்கு சுவர்க்கத்தில் முத்தான மேடைகள் உண்டு என்று உறுதியாக சொல்லப்பட்டு, இதற்கு பிறகு நீங்கள் என்ன பாவம் செய்தாலும் இறைவன் அந்த பாவத்தை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று உத்தரவாதம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் கூட இந்த உலகத்தில் பாவ மன்னிப்பு தேடினாங்க. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் என்றால், பாவ மன்னிப்பு என்பது பாவம் செய்தவனுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் முதல் பிழை. அப்படி அல்ல, பாவம் செய்தவனோ பாவம் செய்யாதவனோ பாவத்திலே இருந்து பாதுகாக்கப்பட்டவனோ எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு என்பது உரித்தான ஒன்று என்பதை என்ன செய்யணும், நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த பரக்கத் என்பது நபிமார்களுக்கும் தேவை. இந்த பரக்கத் என்பது நபிமார்களுக்கும் தேவை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தேவை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் தேவை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கும் தேவை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தவுடனே என்ன சொன்னார்? பேசுற நேரம், வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்த, நான் எங்கு இருந்தாலும் முபாரக்காக பரக்கத்துக்குரிய ஒருவனாக அல்லாஹ் தஆலா என்னை ஆக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, தோழர்களே, எனக்காக நீங்க அல்லாஹ் கிட்ட பரக்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கன்னாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் தொழுகையில ரசூலுல்லாஹ்வுக்கு பரக்கத்து வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம். ரசூலுல்லாஹ்வுக்கு யா அல்லாஹ், நீ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்துக்கு நீ பரக்கத்து செய்ததை போல அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீ பரக்கத்தை செய்வாயாக என்று ரசூலுல்லாஹ் எங்களுக்கிட்ட அவருக்காக அவருக்காக பரக்கத்து வேண்டுமாறு பிரார்த்தனை செய்ய சொல்றாங்க. அப்ப பரக்கத் என்பது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லவர்கள், இந்த உலகத்துல வாழ்றவர்கள் எல்லாருக்கும் இந்த பரக்கத் என்பது இன்றியமையாத ஒன்று என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே.